கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 கொரிந்தியர் அதிகாரம் 4 வசனம் 17. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களை எண்ணி கலங்கி அதையே நினைத்து அழுது கொண்டிராமல் அது சீக்கிரமாக நீங்கிவிடும் என்பதை உணர்ந்து கர்த்தருக்குள் சந்தோஷமாய் களி கூர்ந்து மகிழ வேண்டும். 2 கொரிந்தியர் 4:17 மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் காணப்படுகிறவைகளுக்காக காத்திருக்கிறவர்களாயிராமல் காணப்படாத பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் தம்முடைய கரத்தினால் நமக்காக ஆயத்தம் பண்ணியுள்ள நாம் இதுவரை கண்டிராத என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய பரலோக ராஜ்யத்தை வாஞ்சித்து அதற்காக காத்திருக்கிறோம். அதற்காக காத்திருக்கிற நம்முடைய வாழ்விலே போராட்டங்கள், சோதனைகள் வருவதுண்டு. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது அது சீக்கிரமாக நீங்கிவிடும். ஆனால் அதையே எண்ணி நாம் கலங்கி நம்முடைய ஓட்டத்தை ஓடாமல் முடக்கப்படுவோமானால் நாம் நஷ்டப்படுவோம். ஆகவே அப்படி இராமல் எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து அதற்காக செயல்பட வேண்டும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று யாக்கோபு 1:12 சொல்லப்பட்டுள்ளது. நாம் சோதனைகளை சகிக்கிறவர்களாய் சோதனையிலும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருபோதும் சோர்ந்து போகாமல் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறதுமாய் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளான மனுஷன் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். மாறாக ஒரு காரியத்தை பிடித்து கொண்டு அதற்காகவே கவலைப்பட்டு கொண்டிருப்போமானால் நம்முடைய உள்ளான மனிதன் புதிதாக்கப்படாமல் அது சோர்ந்து போய்விடும்.
ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தருகிற புதிய கிருபைகளை பெற்றுக்கொண்டு அவருக்குள் நாம் புதிதாக வேண்டும். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் எல்லா சூழலிலும் கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரித்து அவருடைய கிருபையை பெருக பண்ணுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தருக்குள் நாம் வாழும்போது கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலேயும் அற்புதம் செய்வார். நாம் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவி செய்வார். ஆகவே சோர்ந்து போகாமல் விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாய் உற்சாகமாய் ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்பட்டவர்களாய் வாழ்வோம். நம்முடைய போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி நாம் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் சோர்ந்து போகிறவர்களாயிராமல் எல்லாவற்றையும் சகிக்கிறவர்களாய் நீர் எல்லா போராட்டங்களையும் சீக்கிரமாய் மாற்றி விடுவீர் என்ற விசுவாசத்தோடு காணப்படாதவைகளை அதிக வாஞ்சையோடு நாடி அதற்கான காரியங்களை செய்து பரலோக ராஜ்யத்தை அடையத்தக்கதாய் பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காத்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.